Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. டாக் டெலிவரி சமயத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு பீகிள் டாக் டெலிவரி ஆச்சுங்க. டே அண்ட் நைட்டு ஃபுல்லாகவே ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் இருக்கும் அது வந்துட்டு டெலிவரி பண்ணி முடிக்கிறதுக்கு. அந்த டைமில் எனக்கு இந்த மாதிரி ஒரு கிளிப்பிங் கிடச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம வீட்டில் முன்னாடியே நடந்திருக்கு. இருந்தாலும் நான் வந்துட்டு வீடியோவாக அதை எடுத்ததில்லை. இப்போ வந்துட்டு சரி இது வீடியோவாக எடுக்கலாம், கண்டிப்பாக இது வந்துட்டு புதுசாக ப்ரீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், புதுசாக ப்ரீடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கும், இல்லை ஆல்ரெடி ப்ரீட் பண்ணிட்டு இருந்தாலுமே சில பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ அந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையிலையும் அந்த வீடியோவை நாங்கள் எடுத்தோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதில் உள்ள விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக் ப்ரீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பண்ணிகிட்ருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த இந்த விஷயம் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி விஷயம் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நாய் ஒன்று குட்டி போட்டுட்ருக்குதுங்க, பீகிள் டாகு. அது வந்துட்டு ஆல்ரெடி ரெண்டு குட்டி போட்டுருச்சு, இது மூணாவது குட்டி. இந்த குட்டி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளேயே அந்த பனிக்கூடம் வந்துட்டு உடஞ்சி அந்த வாட்டர் வாட்டரெல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. வெளியே வந்து ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த குட்டி வெளியே வந்துச்சு. அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி வெளியே வரும்போது இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் ஒரு செத்து போன மாதிரி தான் இந்த குட்டியே உள்ளேருந்து வெளியே வந்துச்சுங்க. இப்போ பார்த்தாவே தெரியும், இந்த குட்டி பார்த்திங்கன்னா எந்த ஒரு அசைவுமே இருக்காது, மூமெண்ட்டே இருக்காது. கீழே போட்டுட்டோம் அப்படின்னா செத்து போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த குட்டி சாகலிங்க, உயிரோட தான் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம எப்படி ஒரு மூமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், இதுக்கு ரத்த ஓட்டம் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயம் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா சில பே சில பேர் இந்த மாதிரி தான் வருவாங்க. உள்ளேருந்து வரும்போதே எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் தான் வருவாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளேயே தன் தண்ணியை வந்துட்டு குடிச்சிருப்பாங்க, மூக்கில் வாயில எல்லாம் உள்ளே போயிருக்கும். அதனால் வந்துட்டு அந்த குட்டி அந்த மாதிரி இருக்கும். இந்த விஷயமே எனக்கு வந்துட்டு டாக்டர் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு ரத்த ஓட்டம் வருங்க, குட்டி மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மூலியமாக தான் இந்த விஷயமும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆரம்பத்தில் எனக்கும் இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் தான் இருந்துச்சு. சரி, இந்த விஷயம் வந்துட்டு இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் தான் இருக்குது. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா செத்து போன மாதிரி தான் இருக்குது. இதை வந்துட்டு நாங்கள் எப்படி அந்த மூவ்மெண்ட்டு மூவுக்குள்ளே கொண்டு வரோம், அந்த குட்டி எப்படி சவுண்டு போடுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
தூரமாக காட்டு.
ஒரு அரை மணி நேரம் நான் வந்துட்டு போராடினேன். மகிழன் தான் என்னோடய பையன் மகிழன் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தான். அவனே வந்துட்டு ஏம்மா இதை வந்துட்டு குட்டியை காப்பாற்றுமா, இந்த டைமில் வீடியோ எடுக்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சலிச்சுக்கிட்டான். இல்லைடா இந்த விஷயம் வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணணும்னா நிறையா பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நாங்கள் வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். தம்பி ஒரு பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான், நான் ஒரு பக்கம் குட்டிக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ குட்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் தான் வந்துட்டு பிறந்துச்சுங்க. அதை அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு துணியோ இல்லை சாக்கோ, சாக்குங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கணும்னு வைங்களேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளோ எடுத்து குட்டியை படுக்க போட்டு மேலே ஒரு துணியை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு ஹீட்டு, சூடு பறக்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதை தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தேய்க்கும் போது ரத்த ஓட்டம் ஊறும். அதோட மூக்கில் வந்துட்டு மூக்குலேயும் வாயிலையும் தண்ணி போயிருக்கும். அதை வந்துட்டு நம்ம உதறி உதறி தான் அதை வந்துட்டு வெளியே எடுக்கணும். நம்ம குட்டி நார்மலாக போடும்போதே இந்த ஃபார்மாலிட்டிஸில் நம்ம பண்ணணும்.
அசைவில்லாத குட்டிங்களுக்கு நம்ம எப்படி என்ன பண்ணி இந்த மாதிரி அசைவை கொண்டு வரணும்னு விளக்கமாக காட்டுறோம், ஓகேவா?
மூக்கில் இருக்கிற தண்ணியை வெளியே கொண்டு வரணும், துடைக்கணும். ஆனால் இதுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் பண்ணணுங்க.
அது வந்து ஒரு நல்ல வீடியோ. இந்த வீடியோ நமக்கு இவ்வளோ நாளாக கிடைச்சதே இல்லை.
அந்த மாதிரி மூக்கிலிருந்து தண்ணியை உதறி உதறி வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாவே பாருங்கள், வாயை திறக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு ஒரு மூவ் கிடைக்குங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அதோட மூக்கு வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஏன்னா அந்த இடத்துலலாம் ரத்த ஓட்டமே இல்லை. ஆனால் இப்போ தேய்க்க தேய்க்க பார்த்தீங்கன்னா அந்த வாய் மூக்கு அந்த இடமெல்லாம் பிங்க் கலரில் மாறுது. இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த குட்டி இறந்துருச்சு அப்படின்னா அது வந்துட்டு விரைச்சிரும், கை காலெல்லாம் விரைச்சிரும். ஆனால் இது வந்துட்டு அந்த மாதிரி ஒரு இதே இல்லை, கை காலெல்லாம் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. அப்போ அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது இறக்கலை அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரமாவது நம்ம போராடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே அது வந்துட்டு வாயை திறக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அது சவுண்டு விடலாம் விடும். ஆனால் இந்த மாதிரி உதறி உதறி தேய்ச்சிக்கிட்டோ இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு மறு உயிர் கொடுக்குற மாதிரி தான். பாருங்கள் கடைசி வரைக்கும் அதை வந்துட்டு எப்படி சவுண்டு வருது அப்படின்லாம். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைலாம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டிங்க வந்துட்டு கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுங்க. அதனால் தாய் டா நாய்க்கிட்ட இருந்து உள்ளேருந்து வெளியே வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு டாகுமே ஒவ்வொரு குட்டியுமே வெளியே வந்துச்சு. இந்த டெலிவரி வந்துட்டு எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சுங்க. ஒரு இருபது மணி நேரம் இருக்கும் இந்த டெலிவரி நடந்து முடிகிறதுக்கு. அது உள்ளேருந்து வெளியே வரையில கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு வந்ததுனால அந்த மூச்சு அடைச்சி போன மாதிரி, அப்புறம் உள்ளேயே வாட்டர் பேக்கெட்லாம் உடஞ்சதுனால தண்ணிலாம் குடிச்சிட்டு இவ்வளோ சிரமம் ஆயிடுச்சுங்க. இப்போ குட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு ரிஸ்க்கை தாண்டிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு வாயை திறக்க ஆரம்பிச்சிருச்சு, லைட்டாக மூவ் கிடைக்குது.
உயிர் வந்துச்சா?
ம்
இதாக தங்கச்சி.
சவுண்டு மியூட் பண்ணு, டிவி சவுண்டை மியூட் பண்ணு.
இது சவுண்டு கத்துறது வை பக்கத்தில்.
நிறைய தண்ணி இதாயிடுச்சு.
ம்
அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையம்மா. ஃபீமேலு மகிழினி. சக்சஸ், குட்டியை காப்பாத்தியாச்சு.
ஏய்.
ஹிப்பி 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 ஹிப்பி. பயப்படுறா. Happy happy.
மகிழன் உடனே அம்மா குட்டிக்கு உசுர் வந்துருச்சாம்மா, சக்ஸஸ், இந்த குட்டியை காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான்.
ஓய் தள்ளி இது பாரு, அவளுக்கு லைட் தண்ணி விட்டு போய் படுத்துருவாங்க.
ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து அவனே தான் அம்மா காப்பாற்றிருமா காப்பாற்றிருமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
மூக்கில் தண்ணி போட்டு இது பண்ணு.
மூக்குக்குள்ளே தண்ணி நிறைய போயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் கூட இந்த மாதிரி முழுங்குவாங்க. அது வந்துட்டு ஒரு இது மாதிரி இருக்கும், புனல் மாதிரி. அதை வச்சு வச்சு வாயில் வச்சு உறிஞ்சி எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த குட்டி பிற தண்ணி சவுண்டு வருதா, இந்த மாதிரி சவுண்டு வரணும். ஆனால் இன்னுமே கொஞ்சம் கரகரன்னு சவுண்டு இருக்குதுல்ல, அதெல்லாம் இன்னுமே சரியாகணும். அது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி உதறி உதறி இப்படி உதறணும் அப்படின்னா மூக்கில் தண்ணி வரும். இப்படி உதறி உதறி தான் அதை எடுக்கணும்.
நம்ம பக்கு குட்டிலாம் வளர்த்தும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மூக்குலேயே அப்படியே கையை இப்படி வச்சு மூக்கில் வந்து இப்படி கையை இப்படி வச்சு அதை உறிஞ்சு எடுப்பாங்க. இப்படி கையை வச்சு உறிஞ்சு எடுப்பாங்க. அப்போ அந்த சளி சளியில் அந்த தண்ணி வந்துட்டு உள்ளே இருந்து வந்துடும். இது இப்போ நிறைய குடித்ததுனால தான் பேச்சு மூச்சு இல்லாமல் பிறக்கும்போது பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தது. அது புதுசாக அது என்னது புதுசாக இந்த மாதிரி குட்டி போட வச்சு ப்ரீட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குட்டி ஓ உள்ளேருந்து வெளியே வரும்போது செத்துருச்சாட்டிருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தூக்கி போட்டுருவாங்க. இன்றைக்கி வந்துட்டு இவ்வளோ நாளாக நம்ம டெலிவரி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கிளிப்பிங் வந்துட்டு நமக்கு கிடைச்சதே இல்லை. கிடச்சிருக்கு, இருந்தாலும் நம்ம அதை வீடியோவாக எடுக்கலை. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சான்ஸு. சரி, இந்த மாதிரி ஆச்சுன்னா கூட குட்டி இறந்துருச்சுன்னு தூக்கி போட்டுருவாங்களே, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, அது குட்டி இறக்கல, சிலது தண்ணி குடித்தா கூட இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். குட்டி பிறக்கும்போது எப்படி பேச்சு மூச்சு இல்லாமல் அசைவே இல்லாமல் கிடந்துச்சுல, செத்து போன மாதிரி. நீ கூட செத்துருச்சாட்டுருக்குன்னு தானே நினச்ச. ஆனால் இப்போ பார்த்தியா உசுரோட தான் இருக்குது. ஆனால் இன்னுமே தொண்டையில் வந்துட்டு அந்த தண்ணி இருக்குது. அதனால தான் வாயை வந்துட்டு இந்த மாதிரி திறந்து திறந்து மூடுது. அதை என்ன பண்ணணும்னா நம்ம தொடர்ந்து இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
கக்குது.
அது தொண்டைக்குள்ள இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது என்ன ஆகும்னா பால் குடிக்கும்போது அது உள்ளே போயிடும்.
பால் கொடு.
உடனே பால் எப்படி குடிக்கும்? இன்னைக்கு வந்துட்டு ஒரு உயிரை காப்பாற்றியாச்சு. ஆமாவா? ஓகேவா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரோஸ் கலரில் பிங்க் கலரில் ஆயிரும் மூக்கு நாக்கு எல்லாம். ஆனால் இது எடுக்கும்போது ஒரு மாதிரி பிளாக் கலர் மாதிரி இருந்துச்சு பார்த்தியா, கவனிச்சியா? அப்படியே சிமெண்ட் கலர் மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்துட்டு இங்கெல்லாம் ரத்த ஓட்டமே இல்லை. அது வந்துட்டு சாகிற அந்த கண்டிஷன், ரத்த ஓட்டமே இல்லை. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி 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 அதுக்கு வந்துட்டு ரத்த ஓட்டத்தை வர வச்சு உயிரும் வந்துருச்சு. உயிர் இருந்துச்சு அப்போ, இருந்தாலும் அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால அந்த மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி தேய்க்கும் போது பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். கட் பண்ணிடுறேன். கண்ணே சவுண்டு மியூட் பண்ணு, டிவி சவுண்டு.
பைக் ஓட்டி என்ன பார்த்துட்டு இருக்கா?
ஆமா, பக்கத்தில் கேட்டு அதான் சவுண்டு.
குட்டி பாப்பா கத்துறாங்க.
ஆனால் இன்னும் ச கர்ரு கர்ருன்னு சவுண்டு கேட்குது. அதை நம்ம உதறி உதறி தான் சரி பண்ண முடியும். இப்படி பிடிச்சிட்டு இப்படி உதறணும் அப்படின்னா தண்ணி இன்னுமே வந்துக்கிட்டே இருக்கு மூக்குலேருந்து. சரி சரி ம் இந்த மாதிரி குட்டியை உதறும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சும்மா நம்ம பாட்டுக்கு இப்படி வந்துட்டு அசால்ட்டாக இப்படி தூக்கி போடக்கூடாது. குட்டியோட கழுத்து, தலை இது எல்லாமே நம்மளோட கை கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கணும், நம்ம கைக்குள்ளே இருக்கணும். தனியாக இப்படி உதறணும் அப்படின்னா கழுத்து அந்த நரம்பு வந்துட்டு பிரச்சனையாயிரும். அதனால் ஒரு துணியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கைக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ எந்திரிச்சு காட்டுறேன். அப் இந்த மாதிரி நம்ம கைக்குள்ளே இருக்கணும். துணியெல்லாம் இப்படி வச்சு நம்ம கைக்குள்ளே தான் அந்த குட்டி இருக்கணும். இப்படி இப்படி பண்ணணும். ம் ம் இப்போ கீழே போடுறேன், எடு. ம் குட்டி பாரு, அழகாக மூவ் ஆகுதா? இன்னுமே இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது வந்துட்டு பால் கொடுக்க கொடுக்க கொஞ்ச நேரம் ஒரேடியாக தொடச்சிட்டே இருந்தாலும் அது வந்துட்டு டயர்டாயிரும். இப்போ வந்துட்டு குட்டி மூவ்மெண்ட் இருந்தாலும் ஓகே, குட்டி சவுண்டு வருது, அதனால ஓகே, இதுக்கு மேலே பயப்பட தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் வாயை வந்துட்டு திறந்து திறந்து தான் மூடுது. அது ஏன்னா அந்த தொண்டைகளை வந்துட்டு இன்னும் அந்த தண்ணி இருக்குதுன்னு தான் அர்த்தம். அது கொஞ்சம் பால் குடிக்கும்போது கொஞ்சம் சரியாயிரும். ஆனால் தொண்டையில் தண்ணி இருந்தாலுமே அது சரியாக பால் குடிக்க மாட்டாங்க. அது வந்துட்டு சளி மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கும்ல, அது குடிக்க மாட்டாங்க. சவுண்டு வந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு பயம் இல்லை. ஆனால் குட்டி வந்துட்டு மூமெண்ட் வந்துருச்சு, இப்போ நல்லாயிருக்கு.
ஓகேங்க, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சவுண்ட் வருதா?
இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.